கெட்டிமேளம் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. துளசி போகிற அதே பஸ்ஸில் வெற்றியும் ஏறுறாரு. அப்படியே துளசி பின்னாடி உட்காந்துக்கிட்டே அவரோட அத்தை பொண்ணு கமலி மாதிரி, என்ன கமலி மாமாவை திருப்பி பார்க்க மாட்டியா, அத்தையும் மாமாவும் எப்படி இருக்காங்க அப்படின்லாம் பேச, இங்கே பாருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் அத்தை பொண்ணு கமலி நான் கிடையாது அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்ல, பார்வையே பயங்கரமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு எப்படியா இருந்தாலும் அத்தை பொண்ணு ஆக போகிறவங்க தானே அப்படின்னு சொன்னதுமே அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. உடனே துளசி டென்ஷன் ஆயிட்டு, அண்ணா பஸ்ஸை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஒரு லேடி கான்ஸ்டபிள் இருப்பாங்க. அவங்க கிட்ட, மேடம் இவர் யாருன்னே எனக்கு தெரியாது, ஆனால் தேவையில்லாமல் பேசிக்கிட்டே இருக்காரு, என்னன்னு கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே அவங்களும் ரொம்ப கோவமா வெற்றி பக்கம் திரும்பி, சார் நீங்க எம்எல்ஏவோட பையன் தானே அப்படின்னு சொன்னதுமே, ஆமா அவங்க கிட்ட ஒரு அட்ரஸ் கேட்டேன், ஆனால் அவங்க தப்பா எடுத்துக்கிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு பஸ்ஸை விட்டு இறங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் சிவராமனும் லக்ஷ்மியும் மகேஷோட கம்பெனிக்கு போயிருப்பாங்க. அங்கே மகேஷ் கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே ஒரு சில பேர் வந்து மகேஷ்க்கு ரொம்ப thanks சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்ததுமே சிவராமனுக்கும் லக்ஷ்மிக்கும் மகேஷ் மேல ஒரு நல்ல ஒப்பீனியன் வருது. சிவராமன் மகேஷ் கிட்ட, நீங்க பண்ணது எனக்கு பெரிய உதவி, அந்த இடம் மட்டும் எனக்கு இல்லாம போயிருந்தா என் உயிரே என்னை விட்டு போனா மாதிரி அப்படின்னு சொல்ல, சார் அப்படியெல்லாம் பேசாதீங்க, நீங்க 100 வயசு வரைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே சிவராமன் வந்துட்டு, அன்னைக்கு நீங்க அஞ்சலிய பொண்ணு கேட்டு வந்தப்போ அப்படின்னு சொன்னதுமே, இங்க பாருங்க, இந்த உதவியெல்லாம் நான் உங்களுக்கு பண்றேன் அப்படின்றதுனால நீங்க அஞ்சலியை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சலி காலேஜில் பேசின விதம் பாடின விதம் அப்படின்னு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லை, அஞ்சலி கிட்ட பேசும்போது உங்க குடும்பத்தை பத்தி சொன்னாங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்தே யாருமே இல்லைன்ற குறை எப்பவும் எனக்கு அதை பத்தின கவலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா உங்க குடும்பத்தை பத்தி சொன்னதுமே எனக்கு மொத்தமா ஒரே இடத்துல அக்கா தங்கச்சி அம்மா அப்பா அப்படின்னு எல்லா உறவும் ஒரே இடத்துல கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். அதனால தான் எதை பத்தியும் யோசிக்காம நான் உங்ககிட்ட வந்து அஞ்சலியை பொண்ணு கேட்டேன். நீங்க அஞ்சலியை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, நீங்க எப்பவுமே என்னோட உறவு தான். ஆனா எனக்கு இந்த குறைய போக்குற அளவுக்கு அஞ்சலி கிட்டேருந்து எனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன் நான். அஞ்சலி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா எல்லா உறவும் எனக்கு கிடைக்கும் நம்புறேன் அப்படின்னு சொல்ல, உடனே சிவராமன், இதை பற்றி நான் வந்து உடனே சொல்ல முடியாது, அதனால வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம், நீங்கள் ஒரு கால் பண்ணால் கூட போதும் அப்படின்னு சொல்லி மகேஷ் அனுப்பி வைக்கிறாரு. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து சிவராமனும் லக்ஷ்மியும் மகேஷை பற்றி சொல்கிறாங்க. நமக்கு உதவி பண்ணது வேற யாரும் இல்லை, அஞ்சலியை பொண்ணு கேட்டு வந்தவர் தான். எவ்வளோ தன்மையாக இருக்காரு, ஒரு எம்டின்ற திமிரே அவர்கிட்ட கிடையாது, எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்கிறாரு, இந்த சின்ன வயசுல எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு அப்படின்னு மகேஷை பத்தி பெருமையா பேச, வீட்டில் இருக்கிற எல்லாரும் அஞ்சலிக்கு நாம அந்த பையனை பேசி முடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா லக்ஷ்மிக்கு மட்டும் அதுல ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு, ரொம்ப பயந்துகிட்டே இருப்பாங்க. அதனால அவரோட பசங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போயிட்டு அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு விசாரிச்சுட்டு வரோம், நீ ஒன்றும் பயப்படாதம்மா அப்படின்னு தைரியம் சொல்கிறாங்க. இருந்தாலும் லக்ஷ்மி ஒரு குழப்பத்தோடவே இருப்பாங்க. ஆனால் அஞ்சலி என்னடா இது, நாம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கவின் அஞ்சலி கிட்ட லவ் சொல்ல போறேன்னு சொல்லி வந்து உட்காந்துட்டு இருக்க அஞ்சலி ஹெட்செட் போட்டுட்டு இருப்பாங்க. இதை கவனிக்காம கவின் கண்ணை மூடிட்டு அவரோட லவ் வந்து சொல்றாங்க. அஞ்சலிக்கு திடீர்னு ஒரு கால் வரும். உடனே அக்கா வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போறாங்க. கவின் சொன்ன எதையுமே அஞ்சலி கேட்டிருக்க மாட்டாங்க. கவின் நான் சொன்னதெல்லாம் நீ கேட்டியான்னு கேட்க உடனே அஞ்சலி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. கவின் நாம எல்லாத்தையும் அஞ்சலி கிட்ட சொல்லிட்டோம், அவளும் கேட்டுட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலி எதையுமே கேட்கல. இன்னொரு பக்கம் அஞ்சலியோட அண்ணனுங்க ரெண்டு பேரும் வந்து மகேஷை பத்தி விசாரிக்கிறதுக்காக அந்த கம்பெனிக்கு போறாங்க. அங்க வந்துட்டு ஒரு பக்கம் கேசவன் இன்டர்வியூ அட்டன் பண்ற மாதிரி போயிட்டு அங்க உள்ள போயிட்டு அந்த கம்பெனி பத்தி ரொம்ப மோசமா பேசுறாங்க. அப்படியே மகேஷை பத்தியும் ரொம்ப மோசமா பேச உடனே அங்கிருந்த செக்யூரிட்டிங்க எல்லாரும் கேசவனை பிடிச்சி கீழே தள்ளி, என்ன நீ எங்க எம்டியை பத்தி நீ இந்த அளவுக்கு பேசுற அப்படின்னு கோவப்பட, அடடா நாம எம்டியை பத்தி பேசுனா இவங்க எல்லாம் அமைதியா இருப்பாங்கன்னு பார்த்தா இவ்வளோ கோவப்படுறாங்களே, அப்போ அவர் ரொம்ப நல்லவர் தான் போல இருக்கு அப்படின்னு அங்கிருந்து வெளியில வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் அங்க இருக்கிற ஒரு டீ கடையில அந்த கம்பெனியில வேலை செய்யறவங்க கிட்ட வந்து ரகு வந்து விசாரிச்சுட்டு இருப்பாரு. அவர் எப்படி அப்படின்னு கேட்க மகேஷை பத்தி ரொம்ப நல்ல விதமா எல்லாருமே சொல்றாங்க. என்ன இது, நாம நினைச்சதை விட இவர் ரொம்ப பெரிய ஆளா இருப்பார் போல இருக்கே, பரவாயில்ல நல்லவராக தான் இருக்காரு அப்படின்னு அவரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஆளுக்கு ஒரு பக்கம் விசாரிச்சுட்டு இருக்க இன்னொரு பக்கம் சிவராமன் ஒரு ஃபாதர் கிட்ட போயிட்டு எந்த அனாதை ஆசிரமத்தில் வந்து மகேஷ் வந்து இருந்தாரோ அங்கே இருந்த ஃபாதர் கிட்ட போயிட்டு மகேஷை பற்றி விசாரிக்கிறாங்க. அவரும் மகேஷ் ரொம்ப நல்ல பையன், நல்லா வளர்த்து பெரிய ஆள் ஆயிட்டான், அவனுக்கு வந்து எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படின்னு மகேஷை பற்றி ரொம்ப நல்ல விதமாக சொல்கிறாங்க. அது கேட்டு சிவராமனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இன்னொரு பக்கம் தியா திடீர்னு நைட்டில் தூங்காமல் எந்திரிச்சு நேராக ரொம்ப மெல்லமாக மோனிகாவோட ரூமுக்கு வராங்க. அங்கே ஜெகனோட மொபைல் எடுத்து அப்படியே துளசிக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க. என்னை வந்து இங்கே ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, என்னை வேலை வாங்குறாங்க, எனக்கு சாப்பாடு கூட போட மாட்டுறாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுங்கம்மா அப்படின்னு ஒரு வாய்ஸ் மெசேஜை துளசிக்கு அனுப்பிவிடுறாங்க. துளசி இந்த மெசேஜை பார்த்ததுமே நான் உடனே தியாவை போய் பார்க்கணும், நான் வந்து தியாவை காப்பாற்றணும், பாத்தியா எப்படி மெசேஜ் அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயங்கரமாக அழ அஞ்சலி அவங்கள தடுக்கிறாங்க. இப்போ நீ போனனா அது தியாவுக்கு தான் பிரச்சனையாக போய் முடியும், அதனால இப்போ நீ எதுவும் பண்ண வேண்டாம், நம்ம வேற எப்படியாவது யோசிக்கலாம், எப்படியாவது நம்ம தியாவை காப்பாற்றணும் அப்படின்னு அஞ்சலி துளசியை அங்கே போக விடாமல் தடுக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.